பார்த்து போடுங்க. தாய் குலமே என் தமிழினமே, தாய் குலமே தமிழினமே, தாமரைக்கு ஓட்டு போடுங்க. தாய் குலமே என் தமிழினமே, தாய் குலமே என் தமிழினமே, வருகிற தேர்தலில ஓட்டு போடுங்க. தாமரை சின்னத்தில ஓட்டு போடுங்க. தாமரை சின்னத்தில வாக்கு போடுங்க.
வெற்றி நாயகன் நவரச நாயகன் அவர்கள் வருகின்றார். வணக்கத்துக்குரிய வாக்காளர் பெருமக்கள், உங்கள் மத்தியிலே மனித உரிமை காக்கும் கட்சியின் தலைவர் நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இருகரம் கூப்பி வருகிறார், இன்முகம் காட்டி வருகிறார். மலர்ந்த முகத்தோடு மக்களை சந்திக்க இதோ வருகிறார். மலர்ந்த முகத்தோடு.
போட்டாலே கருகருக்கும் சர்வா அமர கானா பாட்டு கேட்டாலே கரகருக்கும். நான் வெத்தலை போட்ட ஷோக்குல போடே, வெத்தலை போட்ட ஷோக்குல நான் கபுன குத்துன மூக்குல அட வந்தது வார ரத்தம் இந்த அமர மனசு சுத்தும். மாறாவது இறக்கமாக வந்து நின்னா சேர்க்கும் அமர மேல சொன்னாத்தானே பூமாலையா வந்து நம்மளுடைய வெற்றி மாலையா மாறி நம்மளுடைய டாக்டர் கழுத்துல விழும். இது நான் ஏன் சொல்றேன்னா, நிறைய பேர் பொய் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது யாருன்னா உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியாத ஒண்ணு நான் சொல்றேன். சில பேர் இங்க இருக்கலாம். இந்த கார்த்திக் இந்த கூட்டணியில் சேரக்கூடாதுன்னு சதி பண்ண ஒரு கும்பல் இருக்கு.
இன்னைக்கு சொல்றேன், முதல் தடவை சொல்றேன், ஒரு கும்பல் வேலை செய்யுது, செஞ்சாங்க, அதை முதல்ல தகர்த்து அடிச்சோம். கார்த்திகை எப்படியெல்லாம் அச்சுறுத்தணுமோ அத்தனையும் அன்னையிலிருந்து நேற்று வரை செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் அவங்க கிட்ட சொல்றது ஒரே வார்த்தை தான், ஏ கோழைகளா, சிங்கத்தை உரசாதீங்கப்பா, பேசு, கொஞ்சம் அடக்கி வாசி. அடங்காம பேசுனீங்கன்னா அப்புறம் நீ என்ன அடக்க முடியாது, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இதுக்கு நான் ஒரு பெரிய படையெல்லாம் திரட்ட போறதில்லை, தேவையும் இல்லை. சும்மா கோழைங்க ஆளை விட்டு பேச விடுறது. தைரியம் தான் நேராவே வந்து பேசணும், அது கிடையாது. சோ கோழைகள் கிட்ட நமக்கு என்ன சண்டை? வாய் சொல்லில் வீரனடி, அதுவும் மறைஞ்சிருந்து ப்ராக்சி. ப்ராக்சினா இன்னொருத்தரை விட்டு பேச சொல்றது. இப்படி செய்யற கோழைகள் இந்த நாட்டை காப்பாற்ற போறாங்களா? உங்களுக்கு நல்லது செய்ய போறாங்களா? உங்களை வந்து இவங்க வந்து என்ன சாதிக்க போறாங்க? ஒரு கார்த்திகை பார்த்து பயப்படுறீங்களே நீங்க. சரி, கார்த்திக் சாதாரண ஆள் தான், ரொம்ப ரொம்ப சாஃப்ட் தான், சிரிச்சுட்டே தான் இருப்பா. ஆனா ஒரு கார்த்திகோட மூளையையும் வீரத்தையும் சோதிக்காத, நீ தோத்து போயிடுவ. நான் நீங்க சொன்னது ஒருத்தருக்கு, இனி நீங்க சொல்றேன், அது நிறைய பேருக்கு. அந்த மாஜி வீரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சில பேர், அவர்கள் வந்து டீசெண்டா பேசுற பாஷையை மறந்துட்டாங்க. அவங்க பேசும் தரம் தரைமட்டமாயிட்டு இருக்கு, அது நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். டிவி பார்க்கும்போது குழந்தைங்க எல்லாம் டிவி பார்ப்பாங்களே, இளைஞர்கள் எல்லாம் பார்ப்பாங்களே, அதெல்லாம் கவலை இல்லை. வாய்க்கு வந்தது ஏச வேண்டியது, பேசுறது இல்லை, வெறும் ஏசுறது. ஆனா கடவுள் ஒண்ணு இருக்கார். கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு உண்மையின் அருமை எப்படி தெரியும்? கடவுள் இல்லை என்று சொல்பவர்களுக்கு நல்லது கெட்டது எப்படி தெரியும்? கடவுளை உணரத்தான் முடியும், பார்க்க முடியாது. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன், மக்களின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன், செய்யும் தொழிலில் இறைவனை காண்கிறேன், இங்கே இருக்கும் உங்களில் இறைவனை காண்கிறேன், உங்கள் இருக்கும் தாய்மார்களில் இறைவனை காண்கிறேன், இங்கே இருக்கும் குழந்தைகள் முகத்தில் இறைவனை காண்கிறேன்.
நீங்க எங்க பார்த்தாலும் உங்களுக்கு தெரியறதெல்லாம் வெறும் கல்லும் ரூபா நோட்டும் தான். மூட்டை மூட்டையா அடக்கி வச்சிருக்கீங்க. எப்படியா அடக்கி வச்சிருக்கீங்க? அதுவும் புது நோட்டு. அப்போ பிரிண்ட் பண்ணி அப்பவே ரிசர்வ் பேங்க்ல கேட்கணும், எங்கேயாவது பிரிண்ட் அடிக்கிற மிஷின் களவு போயிருச்சான்னு கேட்கணும். இல்ல, அவ்வளவு வச்சிருக்காங்க. மனசாட்சி கொஞ்சமாவது வேண்டாம். நம்ம ஜனங்களுக்கு அதை செய்யணுமே, நல்லது செய்யணுமே, நம்ம நாட்டை வளம் பெற செய்யணுமே, கருப்பு பணத்தை ஒழிக்கணுமே, நாடு முன்னேறணுமே, நம்ம மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரணுமே, நம்ம குழந்தைகளின் நிகழ்காலம் எதிர்காலம் நல்ல வளமாக மாற வேண்டுமே, அந்த எண்ணெல்லாம் கிடையாது. கொள்ளையடி, டேங்கர்ல அடைச்சி வை, அப்பப்போ அவுத்து விடு. என்ன இது? நீங்க எப்படியா தூங்குறீங்க? நான் கேட்கிறேன், நான் நிஜமாவே கேட்கிறேன். நீங்க எல்லாம் இந்தியர்கள் தானே? நம்ம முன்னோர்கள் எவ்வளவு பாடுபட்டு உயிர் தியாகம் செஞ்சு நீங்க எல்லாம் கொள்ளையடிக்கிறதுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க. இதை கேட்டா கேட்டவன் கள்ள நோட்டை அடி, சூறையாடு, கரப்ஷன் செய், அவங்க செஞ்சா நல்லது. என்னையா உங்க நியாய தராசு இது? எந்த ஊர்ல தயாரிச்சீங்க இந்த நியாய தராசு? கரப்ஷன் எல்லாம் சேர்ந்தாதான் அதான் வெயிட் அதிகமா. அது தெரியுது மூட்டை மூட்டையா. பேசாம அந்த மூட்டையில அவங்கள போட்டு மூடி வைக்கணும், வெளியவே விடக்கூடாது. அப்பப்ப சாப்பாடு மட்டும் கொடுங்க. வெளியே தப்பு தவறி விட்டீங்கன்னா எல்லாரையும் கரப்ட் பண்ணி ஆட்சிக்கு வர முயற்சிப்பாங்க, நம்ம விட மாட்டோம். நீங்க இப்ப ரொம்ப உஷாராயிட்டீங்க, எனக்கு தெரியும், எங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம குழந்தை வரைக்கும் தெரியுங்க யாரு நல்லவங்க, நல்லது செய்வாங்க. இன்னைக்கு இது வந்து அந்த காலம் இருந்தா போர் நடக்கும், அது வெள்ளைக்காரன் காலம், அது ஒழுங்கம். அதுக்கு முன்னாடியும் இருந்தது. இந்திய சரித்திரத்தை எடுத்து ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு போகணும், அங்கே நான் போல. இந்த காலத்துல சில சமயம் அது தோணும், அது இருந்தா நல்லா இருக்குமோன்னு. பட் அந்த லெவலுக்கு நம்ம போக வேண்டாம். ஆயுதம் தேவையில்லை, நாக்கு ஒண்ணு போதும். அதுவும் உண்மை பேசும் நாக்கும் மனசும் இருந்தால் போதும். இவங்களை போல பொய் பேசும் நாக்கு இருக்கே, அது தோத்துதான் போகும். பேச பேச அதுவே கரண்டு விழுந்துரும், அவ்வளவுதான். அதுதான் அதனுடைய எதிர்காலம். பொய் உரைப்பவர்களுக்கு எதிர்காலமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா நிகழ்காலமும் கிடையாது. அதை விடுங்க, அவங்கள பத்தி நமக்கு என்ன. நீங்க நல்லா இருக்கணும், அதுக்குதான் இந்த கார்த்திக் வந்திருக்கு, இங்க டாக்டர் வந்திருக்காங்க, மினிஸ்டர் வந்திருக்காங்க. நீங்க எல்லாரும் உங்ககிட்ட நான் மன்றாடி கேட்டுக்கிறதெல்லாம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில அனைவருக்கும் நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். என்ன ஒண்ணு, தயவு செஞ்சு தமிழ்நாடு நம்ம நாடு, இந்தியா நம் தாய்நாடு, மறக்கவே கூடாது. இதுக்குதான் உயிர் தியாகம் செய்து, ரத்தம் சிந்தி உயிர் தியாகம் செய்து தூக்கு மேடை ஏறி நமக்கு சுதந்திரம் தந்த அதே வீர ரத்தம் தானே நமக்கு ஓடுது. சோ வாக்களிக்கும் போது தயவு செய்து அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க பாதங்களை தொட்டு வணங்கி மன்றாடி கேட்டுக்கிறேன். நீங்க இல்ல, நான் உங்ககிட்ட மண்டிடுறது தப்பே இல்லை, அவங்க கிட்ட தான் மாட்டேன், அங்க நிமிர்ந்து தான் இருப்பேன். உங்களுக்கு தெரியுமே, நான் என்ன புதுசா சொல்லணும், அதான் நான் சொல்றேன். வேண்டாம், பொய் உரைப்பவர்கள் வேண்டாம். நீங்க டிவியில பார்த்த மூட்டை மூட்டையா அந்த பொய்கள் வேண்டாம். நீங்க நல்லவர்களுக்கு, வல்லவர்களுக்கு, உண்மை பேசுபவர்களுக்கு வாக்களியுங்கள். தேசப்பற்று உள்ளவர்களுக்கு வாக்களியுங்கள். நம் தமிழகத்தை, நம் மக்களை நேசிப்பவர்களுக்கு வாக்களியுங்கள். தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். என் சகோதரியாகவே மாறிவிட்ட டாக்டர் தமிழ் இசை அவர்கள், அந்த பெயரை சொல்லும் போதே எனக்கு இனிக்கிறது, அவ்வளவு அழகான பேர். அவங்களுக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில், லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். இதுதான் நான் உங்ககிட்ட கேட்கறது, சொல்றது.
சும்மா 2-3 வரி தான். ஆனா ஒரு வேண்டுகோள், நான் பாட்டு பாடினா நீங்க ஓட்டு போடணும். டாக்டருக்கு ஓட்டு போடணும், தாமரை சின்னத்துல ஓட்டு போடணும். சத்தியமா? ரைட். அப்ப பாடுறேன். பாடுறேன்னா பாட முயற்சிக்கிறேன். ஏன்னா 30 வருஷத்துக்கு முன்னாடி பாடின பாட்டை பாட சொல்றீங்க. ரைட். ஆனா பெர்மிஷன் லேடிஸ் கிட்டையும் குழந்தைங்க கிட்டையும் வாங்கிக்கிறேன். அந்த வார்த்தைங்க என்னன்னு உங்களுக்கு தெரியும். எங்க லேடிஸ்? அம்மா பாடலாமா? தப்பில்லையே. ரைட். சினிமா பாடுறது பரவாயில்ல. ரைட். எந்த பாட்டு வேணும்? அமரனா? எந்த பாட்டு அமரன்ல? ரெண்டு இருக்கு. வெத்தலை. நிறைய பேர் நான் பேசினாலே அப்படிதான் இருக்குன்றாங்க, பாட வேற சொல்லுங்க. ரைட். ரைட். ஓகே, ட்ரை பண்றேன். அங்கங்க பிசுறு இருந்தா மன்னிச்சிடுங்க. ஓகே. போட்டாலே கருகருக்கும்
சர்வா அமர கானா பாட்டு கேட்டாலே இருக்கும். நான் வெத்தலை போட்ட ஷோக்குல போடே. வெத்தலை போட்ட ஷோக்குல நான் கப்புனு குத்துன மூக்குல அட வந்தது வார ரத்தம் இந்த அமர மனசு சுத்தும். வாராவது இயக்கமாக வந்து நின்னா சேர்க்கும். அமர மேல சொன்னார்தானே பூமாலையா வந்து நம்மளுடைய வெற்றி மாலையா மாறி நம்மளுடைய டாக்டர் கழுத்துல விழும். சோ தாமரை சின்னத்தில் வாக்களித்து நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறுங்க. இது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அப்படி நன்றி.
வணக்கம். இங்கே
வாக்குகள் சேகரிக்க வந்திருக்கின்ற.